ஹாய் செல்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
ஏஞ்சல் இங்கதான் இருக்கேன்.
ஏஞ்சல் அங்கே தான் இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு கேட்காதீங்க. ஸோ நான் வந்து ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றிருக்கேன், முடி வெட்டிட்டு வந்து இப்போ தான் குளித்தேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வீடியோமோ?
ரீக்ரியேஷன் வீடியோ.
ஆமாம்,
அதுவும் என்ன வீடியோன்னு சொல்று. உன்னோட தலைவர் படம் வேற.
எங்களோட எங்களோட தலைவர் படம் தான் நாங்கள் எடுக்க போகிறோம். ஸோ எப்படி இருக்க போகுதுன்ட்டு பார்த்து தனுஷ் சாரோட டேக் தான் எடுக்க போகிறோம்.
தலைவர்னா யாருன்னு தெரியாது.
எந்த மா என்னது மோது படம் பேர்? படம் பேரே இல்லை, நல்லா தனுஷ் வேணாம்.
தங்க மகன்.
தங்க மகன் படத்துலேருந்து வர சீன் தான் நாங்கள் எடுக்க போகிறோம். எப்படி எடுக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோன்றதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா?
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சாரீ கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கட்டிக்கிட்டு இருக்கட்டும்,
இன்னும் நான் ஒழுங்கா கட்டல. உடனே என்ன ஏஞ்சல் இப்படி கட்டுறீங்கன்னு அதுக்கு இன்னும் நான் கட்டு ஃபினிஷிங் பண்ணல.
இன்னும் ஃபினிஷிங் பண்ணணும். ஓகே, அவங்க பண்ணட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு.
ஓகே, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இந்த இது சீக்கிரம் எடுக்கணும் வேற.
லீவு வேறு போயிட்டுருக்கு, ரொம்ப லேட் ஆகுது. சீக்கிரமாக எடுக்கணும், ரெடி ஆகுது.
எடு
பார்த்தீங்களா, ரெடி ஆக்கிட்டு இருக்காங்க. நான்லாம் ரெடி ஆகிட்டேன். நமக்கெலாம் அவ்வளோ நேரம் ஆகாது, அவங்களுக்கு இந்த சாரீ கட்டுறதுக்கு தான் பல டைம் ஆகும்.
பிடிச்சி விடணும். நீ தான் வந்து இது பட்டுல வா
பார்த்தீங்களா, வேலை வேற வாங்குறாங்க. சரி ஓகே, வரேன்.
கரெக்டாக ஃபர்ஸ்ட் இது இந்த இடம் இப்படி பண்ணு.
நல்லா மால் தூக்கு
ம்
போதுமா?
ஆ
பின் எடுத்துக்கிட்டியா?
பின்ன எடுத்துக்கிட்டேன் இதை.
சுருங்கிருக்கா?
ம் அதுக்கு தான் ஒரு நிமிஷம் அப்படியே இரு.
போதுமா?
ஓகே,
தேங்க்யூலாம் சொல்லவே மாட்டேன்றாங்க.
thank you thank you.
நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலைலாம் செஞ்சிட்டு இருக்கோம், ஒரு மரியாதை இல்லை நமக்கு. போதுமா? பின்னெல்லாம் எடுத்து வச்சவா?
இரு இரு, ஃப்ரண்ட்ல மட்டும்தான் வேற இரு.
போதுண்டி, டக்குன்னு அப்படியே சின்ன கொடுமை சார். ஒரு பின்னு போதுமா?
கிளம்ப விட மாட்டே தானே நீங்க அப்படியே பின்னாடி பூனை மாதிரி தெரியுற.
ம் ஆமாம், ஒரு சாரீ கட்டி டக்குன்னு ரெடி ஆகணும்னா ரொம்ப லேட் பண்ணுறாங்க சார். லீவு போகிறதுக்குள்ளே நம்ம எடுக்கணும் இல்லையா?
சரி சரி, அவ்வளோதான். ஆ ஓகே வா, எடுத்துடலாம். கூப்பிடு கேமராமேன்.
ஓகேவா? கேமராமேன் யாரு? யாரு அந்த கேமராமேன்?
ஏய், நம்ம தான் கேமராமேன். இந்த மாதிரி ரீக்ரியேஷன்லாம் நம்மளால எடுக்க முடியாதுல்ல, அதுக்காக கேமராமேன்லாம் எங்களோட ரிலேட்டிவ் தான். நம்ம யாருமே வெளியாள் கிடையாது.
ரிலேட்டிவ்னு ஏன்டி சொல்கிற? கூட பிறந்த அண்ணன்னு சொல்ல வேண்டியதுதான், வேற யாரும் இல்லை, கூட பிறந்த அண்ணன் தான்.
அதுக்கு எதனா சொல்லுவாங்க. அதுக்கு தான்
அவ சொல்ல மாட்டா, அதனால.
எதுக்கு நம்மளால ஏன் நம்ம திட்டு திட்டு கிடக்கிறதுக்குன்ட்டு
ஏன் நான் பெருமையாக சொல்ல மாதிரி நீ சொல்ல வேண்டியதானே.
ஆஃப் பண்ணு.
இவன் எதுனா எடுத்துக்கிட்டே இருக்கிறான், வீடியோ ஆஃபே பண்ண மாட்டேன்.
லைட்டாக டச்சப் பண்ணிக்கலாம். ரொம்ப மேக்கப்போடலாம் இருக்க மாட்டாங்க இதில் சமந்தா மேம். நம்ம லைட்டாக இருந்தால் ஓகே. குங்குமம் எடுத்துருவா போ, நெத்தியில் வைக்க.
என்ன நான் சொல்கிறாங்க பத்தியா, நமக்கு வேலை வாங்குறாங்க இதான் சாக்குன்னு. ஓ இவன் இருக்கிறான், நான் இவனை மறந்தே மறந்துட்டேன்.
ஐயோ ஐயோ, இது எங்க போச்சு?
ஏய் இப்போ ட்ரெஸ் எடுக்கிற நேரமாடா உனக்கு? மனசு
ம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ எங்கே வேணால் போய்க்கோ.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் தான் நீ எடுத்துட்டு இருக்கியா? இப்படி காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும்.
எங்கே இதுவா? Okay okay
okay
ம் ஓகே. இந்த உடனே யாரும் எதுவும் சொல்லிக்காதீங்க. இந்த இதில் எப்படி ரீக்ரியேஷன் இருக்கோ அந்த மாதிரி தான் நான் கிளம்புறேன். ஸோ உங்களுக்கு உடனே யாருக்கும் தப்பாலாம் நினச்சிக்க வேண்டாம். எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நம்ம கிளம்பணும். அப்போ தான் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். ஓகே, நான் இத்தனைக்கும் சாரி கலர்லாம் கூட அந்த மாதிரி போடலை. தள்ளம்பா இப்படி முன்னாடி முடி விட்டுருப்பாங்க, கொண்டை போட்டுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் போட்டு காட்டலாம். ஓகே
ஓகே ரெடி ஆயிட்டியா?
கிளம்பிட்டேன்.
ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம் சிம்பிளாக தான் இருக்கணும் இதெல்லாம், அதனால சிம்பிளாக தான் இருக்கேன்.
வா சீக்கிரம் வா. ஓகே ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓகே போகலாம்.
எத்தனை டேக் போகும்னு தெரில, நம்ம பார்ப்போம் வெயிட் பண்ணி. நான் எங்கே உட்காருதுன்னு தெரியலையே.
நீ ம் நீங்க உட்காந்துப்ப.
இடமே பத்திர போல இருக்கு.
இடம் முக்கியம்.
காலை அதிகமாக உட்காந்துருந்தான்.
ம் நான் நான் வந்து
நான் போகிற போக பார்த்தா நான் வெளியே போயிடும் போல இருக்கு.
எப்படி உட்காந்தான்? திட்டு வாங்கிட்டே எடுக்க வேண்டியதா இருக்குது. எப்படி நான் எப்படி உட்காருது? இப்படியாமோ?
ஃபோக்கஸ் லைட் அழகா.
ஆமா, எப்படி தெரியுமா, நீ வந்து
நீ ஏன்டா அந்த ரேஞ்சில்?
வா, எவ்வளோ இது பண்ண நம்மளுக்கு வாங்க முடியலன்னா அழுவ அப்படியே.
ஏ நான் உட்காரு சு அங்க வீடியோ. ஆ
இருந்தேன் உந்த களி ஊத்துட்டோம்.
நான் தான் சொல்லிட்டேன்ல.
ஆட்டு காலை
இன்னும் என்ன கைஸ் இப்படி சாவடிக்கிறேன், இடமே பத்தல கைஸ்.
ஆ பண்ணவா?
நைட் லைட் நைட்ல லைட் பல்ப் இருக்கா? லைட் பல்ப் இருக்கா?
நம்ம கடிக்க சொன்னா இவன் அவன் தலையில போட்டு அடிச்சிட்டு இருக்கு. ஏ இந்த லைட் ஆஃப் பண்றா, லைட்டை நீ தானடா போட்டு இவன் கவர் பண்ணிட்டு நம்மளுக்கு போய் நல்லா தெரியுது.
நான் தெரியலனா இல்லையா?
எல்லாம் நல்லா தான் தெரியுங்க.
ஆ
ஓகே
ம்
அங்கே போய் ஒட்டு கேட்கணும்.
ஆ ஓகே
அப்புறம் ஒரு மாதிரி யாருமே இல்லைன்னு சொல்லணும்.
அங்க பாரு,
ஆ ஓகே
ஆ சரி,
சேவுல இருக்கும். காட்டு.
ம் ஆ ஓகே. ஃபர்ஸ்ட்லேருந்தே ஆக்ஷன் பண்ணிக்கவா?
கதுவாண்ட போயிட்டு ஆக்ஷன் பண்ணணும்.
அந்த பக்கம் இல்லை, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணவா இல்லை ஃபர்ஸ்ட்லேருந்தே பண்ணவா?
கதுவாண்ட தான் ஆரம்பிக்கணும்.
கதவாண்ட போவா?
நீ கதுவாண்ட தான் போகணும்.
யா இல்ல,
இப்போ எந்திரிச்சு கதவாண்டு டேட்டா போவா?
ஏய் மென்டல்ல என்னன்னு பாரு முதல்ல. உனக்கு தான்.
ஓகேடா. இல்லை இப்படி
நீ ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போய் இது பண்ணுவ.
கதவாண்ட போயிட்டு அந்த ஓட்டையில பாப்பப்பா.
அங்கே போய் பாரு என்ன
இல்லடி
அங்க பாரு,
பண்ணுறாங்கன்னு.
அம்மோ, இந்த சைட்ல இருந்து ஒரு டேக் எடுத்துட்டான்ல, அது எனக்கு தெரியும்டா.
ஏய் பாரு, தெரியுமா?
இந்த டேக்ல இருந்து
கதவாண்ட போயிட்டு காது மட்டும் இந்த இந்த ஆஹா அதெல்லாம் கிடையாது.
இல்ல இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த ஆக்ஷன்ல இருந்து டேட்டா எந்திரிச்சு போய் கதவாண்ட போகணுமா?
ஆமா, கதவாண்ட போயிட்டு காதை இப்படி வச்சு கேட்ப, யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். நான் அப்புறம் இப்படி உன்னை கூப்பிடுவேன்.
ஓகே ஆர ஆரம்பிக்கிறியாடா?
அதானே
அதுதான் கேட்டேன். இங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த ஒன் செகண்ட்லாம் ஆரம்பிக்கணுமா வேணாமான்னு.
என்னை மட்டும் ஜூம்ல அப்புறம் காட்டுவ தானே?
ஒரு வாட்டி பார்த்துக்கோ.
ஓகே ஓகே.
அது தனியாக தான் எடுப்பான்.
நீ ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே போய் சொதப்புவண்டி.
எர்ரா சொதப்ப மாட்டான்டா, பார்த்துட்டேன் வாடா.
பாத்தியா?
அதே
உம்மால அங்கே சொதப்புனியும் உன்னை செருப்பால் அடிக்கிற உன்னை.
ஏய் இப்போ அங்கேருந்து வர வரைக்கும் எடுப்ப தானே நீ?
ஆமாம்,
ஆ அதெல்லாம் காட்டவே இல்லை. ஓகே ஓகேன்ற அங்க
என்னது
அங்கே போய் கதுவா நின்று கூப்பிடணும்.
இருந்து நான் இப்படி உன்னை கூப்பிடுவேன், அது வரைக்குமே எடுத்துருவான்.
அதெல்லாம்
தெரியும்டி. இப்போ நான் போயிடுவேன்.
ஏய் நீ நீ வெய், நான் பார்க்கல, அது பைத்தியம் அது கொஞ்சம்.
நான் போய் டைரக்ட் ஆக்ஷன் பண்ணிடுவேன்.
நான் இங்க பாரு மீன, உனக்கு தெரியல என்ன சொல்றேனே.
ம்
இங்க பாரு, அப்படியே இருப்பேனா. அப்புறம் நான் வான்னு சொன்னோடனே நீ இப்படி வருவ.
ம் அவ்வளோதான். அப்படியே அந்த க அதோட முடிஞ்சிடும். அதோட எடுத்துருவான்.
ஆமா, இதோட ஃபுல்லா எடுக்கிறதானடா.
ம்
இந்தா
இப்போ டேரெக்டாக இப்போ நான் அங்கே போகிறது தான் சீன் இல்லை. இப்படி ஒன் செகண்ட்லாம் வேணாம்ல, இப்படி கால் ஆட்ட வேணாம்ல. ஏ டிவி போயிட போகிறான். புடுங்கிருச்சு ஏன்டி, புடுங்கிருச்சு ஏன்டி தான் இருக்கு. ஃபேனில் வச்சுக்க வேணாம். ஏய்
நிற்கிறான்.
டே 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 நவுந்துச்சு. இவ அசைஞ்சானா படுக்கும் போதெல்லாம் இதாயிடும்டா. டே இங்கே வச்சுக்கிறியாடா?
சரி, ஒரு இடத்துல வைக்கணும்.
இங்கே வை, இங்கே இங்கே வை, இங்கே இங்கே சந்திர வைடா.
ஒரு நிமிஷம் லட்டு, நீ கொஞ்சம் முன்னாடி போ. ஆமாம், நான் எதுக்கு அவ்வளோ தூரம்? லட்டு முன்னாடி அனுப்பிச்சிடலாம்.
ஓகே இப்போ கதை ஆ இப்போ கரெக்டாக இருக்கும். இருடா விட்டுரு.
இன்னும் முன்னாடி போ.
ஓகே
ஏய், நீ கதுவாண்ட போடி. லட்டு நீ முன்னாடி போடி. அவ உக்காந்து எனக்கு இடத்துக்கு போடி. இப்போ நீ கரெக்டா.
ஆ
ஐயோ பாயில தேய்.
ஓகே இப்போ அப்படியே டேரெக்டாக அங்கே படுக்கிற வரைக்கும்.
ஏய் இந்த பாயை கொஞ்சம்
ஆ ஓகே ஓகே ஓகேவாடா?
ஆ ஆ ஆ
ஆ
இப்போ அப்படியே டேரெக்டாக அது போயிட்டு வந்து ஓகேவாடா?
ஆ ரெடியா?
அந்த பாட்டு வைக்கலையா?
எப்போ வரும்?
இப்போ இல்லை,
எப்போ கதவாண்ட போறான்னு மட்டும் சொல்லாவ.
இப்பத்துலேருந்தாண்டி நான் கரெக்டாக பாஸ் போகிறேன். அதுலேருந்து நான்
ம்
ம்
ஏ அவ கதவா
மல்லிகைப்பூ வாசத்துலேருந்து பிரே, மல்லிகைப்பூ வாசத்துலேருந்து நீ கதுவாண்டே கடமா.
ம் சரி.
நான் போ, அங்கேயே போ.
போயிடு, இப்பயே அங்கே போ.
போகிறதுலேருந்து எடுப்பானேன்னு பார்த்தேன்.
போகிறதுலேருந்துலாம் கிடையாது, நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன்.
ஓகேவா?
அதை எடுத்துட்டா
கதுவாண்டி போய் உக்காரி போடி.
கதவாண்ட
ஐயோ, இல்லை எல்லாத்தையும் சொல்லு கேட்டால் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்பா.
ஏ போகிறத பண்ணோம்லடா. இங்கேருந்து போகிற வரைக்கும் நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான் பார்த்தேன்.
அதுல இருந்து எடுக்கணுமாடா?
அப்போதான்
அதெல்லாம் கிடையாது.
அப்போதான் நல்லா இருக்கும். ஆன் பண்ணிட்டியா?
ஏ டு செட் எல்லாம் ஏத்தாலே குத்துட்டீங்களேடி.
எவதான் வந்து இப்போ கதவு திறக்கணுமா? என் மூஞ்சி செதறிட.
தள்ளி உக்காரு. ஏய் தள்ளி உக்காரு, கட்டில் ஒட்டி உக்காரு.
ஏய் ஆக்ஷன், ஏய் ஆக்ஷன் பா பிரின்ஸ்.
ரெடியா?
ஆ ஓகே.
ஓகேவா?
ஏய் நான் வந்து பண்றேன்டா, ஏன்டா
ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன்.
காட்டுறா அப்படியே எனக்கும் காட்டு காட்ட.
நான் போற வரைக்கும் எடுத்துட்டியாடா? பின்னாடி இருந்து நான் போறத ஒரு டேக் எடுக்கணும்ல பிரின்ஸு. பின்னாடி இருந்து நான் போறது ஒரு டேக் எடுக்க மாட்டியா? இங்க உட்காந்து அப்படியே எந்திரிச்சு போற மாதிரி வேணாவா?
நான் பார்த்துக்கிறேன்டி அம்மா, அது நான் எத்தனைடி அம்மா, அது ரொம்ப கட் பண்ணக்கூடாதுடி அதை.
சரி ஓகே. நான் இப்போ காதாண்ட இருந்து ஆ
ரெடியா? இரு இரு, ஃபர்ஸ்ட்லேருந்து மல்லிகைப்பூ வாசத்துலேருந்து நீ அங்கேருந்து இது பண்ணிக்கோ, ஓகேவா?
ஆ ம்
இல்லாட்டி நீ ஒழுங்கா உட்காருடி அம்மா. அவள் எப்படி உட்காந்துருப்பான்னு தெரியும்ல.
நான் எப்படிடா சப்பல் சப்பலங்கால் இல்லைல்ல, ஒரு மாதிரி குத்து வச்ச மாதிரி தானே?
சப்பலங்கள்லாம் இல்லை. ஆ ஆமாம்.
அதான் இப்படி தானே?
ம் அப்புறம் நீ அழகா ஓகே.
ஆ
ரெடி?
ம்
ஒன் டூ, இரு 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 இரு. ஆ
நீ ஏன்
நீ ஏன்டி பொறி வர? கரெக்டாக தானே பண்ணுந்த.
ஏ வர சொன்னா
பட்டுடு வாடி.
ஏய், எனக்கு
வாயினா ஆமா மாதிரி வந்துருக்குறா.
என்னடா
இது பேரு பிளாஸ்க் கவர்.
இவெல்லாம் இந்த காமெடி எடுக்கலையாது. ஏய் வெரி, ஏய் வாங்கடா கூப்பிட்டாலேடா அவன். கமான் கமான் கூப்பிட்டாலே.
ஐயோ
என்ன ஆச்சு? நல்லா இல்லையாடா ஃபேஸு?
நீ ஆமா மாதிரி வந்து வந்து நல்லா இருக்குதாண்ணா? நல்லா தான் போச்சு.
அவெல்லாம் இங்க பாரு, அவெல்லாம் எப்படி தெரியுமா வந்தா?
டெலிட் பண்ணிடுறேன். சரி சரி, ஒரு வேட்டி நல்லா தூக்கிடியே, அதான் நடக்க முடியும் தெரிஞ்சில்ல.
இவன் நல்லா இருக்கா இல்லையாடா? டேய் மறுபடியும் எடுக்கணுமா?
அது நல்லா வரல.
ஆனா இந்த மாதிரி தெரியுது தண்ணி.
ஏய் வா.
அவ இப்படி வான இங்க பாரு.
ஆமா மாதிரி வரா.
ஏய் பட்டுன்னு வரணும்னா சொல்லுங்கடா. பட்டுன்னு வரணுமா?
ஆமா பார்த்த, நீதான் பாத்துட்டியே,
கூப்பிட்ட உடனே வந்துடணும். நான் கண்ணத்துல கை பிடிச்சி அப்படியே இப்படி இப்படி சாயிற வரைக்கும்.
சாயறத அவன் எடுத்துக்குவான் அடுத்த டேக். ஓகேவாடா?
ம்
நீதான் பார்த்தல ஒழுங்கா. சீக்கிரமா தானே வருவான்.
சரி சரி சரி.
ரெடியா? ஆ ஸ்டார்ட்.
அந்த சைடு எடுப்பான். ஆஹா, என்ன மட்டும் தான் எடுப்பான்.
ஆமா
என்ன மட்டும் தான் எடுப்பேன்.
நாங்க ரெண்டு பேருமே சாயறது தாண்டி.
ஆமாடி.
ஆஹா, கரெக்டா எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். இரு.
ஓகே அவ்வளோதான்.
ஆ, அவ்வளவுதான்.
இவளை மட்டும் ஒரே ஒரு டேக்கு,
ஏ கரெக்டா எடு.
அவ்வளோதானே?
ஆ
இந்த பக்கம் எடுக்கணுமாடா சாயறது? வேணாம்ல.
அவளை மட்டும் ஒரே ஒரு வெயிட் பண்ற மாதிரி,
ஆஹா, என்ன மட்டும் ஒன்று எடுத்திருப்பான்.
ஆ ஓகே ஓகே. நானும்
சும்மா வெயிட் பண்ற மாதிரி, குத்து வச்சு உக்காந்துக்கிற மாதிரி.
ஆ, இப்படி வெயிட் பண்ற மாதிரி தானே.
ஆ ஒரு வாட்டி என்ன பார்த்துக்கணும் பார்த்துக்க. கூப்பிடுறேன்.
ஆனா நான் இப்படியே உட்காந்துக்கிறேன்.
கூட நான் வேணா பிடிச்சிக்கிறேன்.
அது வேணா விடு, நீ அப்படியே கூப்பிடுறது தானே. அது அப்படியே கொடுக்குறது தானே.
இப்படியே தானே?
இதுக்கு எதுக்கு?
ம்
ஓகே.
ரெடி.
ம்
அது வேணாம், நீ அப்படியே கூப்பிட தானே போற.
ம் கூப்பிடுறதோட எடுக்கிறியா?
ஃபஸ்ட்டு இப்படி கூப்பிட போற?
அவன் எப்படி
ஆ சரி, ஓகே.
கொஞ்ச நேரம் தெரியல, கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அப்படியே இப்படி கூப்பிடு, அவ்வளோதான்.
ஆ அது மட்டும். ஆ ம்
லென்த்தாக போனால் கூட பரவாயில்ல.
பாட்டு வேணாம்ல?
ஓகே, ஒரே டேக்கில் முடிஞ்சிச்சா?
ம்
வேற ஏம்மா என்னால முடியலடா.
ஓகே,
அடுத்து
இங்கே முடிஞ்சிச்சு.
அடுத்தது அவள் தான். இங்கே முடிஞ்சிச்சு.
ஓ, இங்க முடிஞ்சிருச்சா?
பாத்திரம் கழுவணும்.
இங்கே பாத்ரூம் நல்லா இருக்கு. பேச
ம்.
மூணு வாட்டி டைலாக் பேசணும், மூணு வாட்டி டைலாக் பேசணும்.
டேஷ்.
ஓகேவா?
ஆ
அவங்க எடுத்து கொடுக்க வேண்டிய அம்மா கம்முனு.
ஏய் அடா,
சொல்லு இப்போ எனக்கு எப்படின்னு சொல்லு, நான் பண்றேன்.
சென்டர்ல ஒரு ஆங்கிள், சென்டர்ல ஒரு ஆங்கிள்.
இப்போ இப்படி இப்படி.
ஆமா, இப்படி ஒன்று எடுப்பேன்.
ஆனா இது பாதி
ஆ
இந்த ஆங்கிள் முடிஞ்ச இந்த ஆங்கிள் ஓகே ஆனதுக்கு அப்புறம் அந்த சைடு ஒன்று எடுப்பேன், உன்னை கவர் பண்ணி.
தான் வரணும். இந்த இந்த சைடு
ஆ இப்போ இது சும்மா அடிக்க மட்டும் தான் செய்யணும், வாய்ஸ்லாம் கிடையாது.
இது கரெக்டா வந்தது, நீ கரெக்டா பேசினதுக்கு அப்புறம் நான் அப்படியே வச்சு ஒன்று எடுப்பேன். பேசணும்.
சும்மா ஆக்ஷன்.
என்ன பேசணும் ஸ்டார்டிங்லேருந்தே?
ஆமா
அதான் ஃபர்ஸ்ட்லேருந்து பேசுறது தானடா. இதோ இதானே, இதோ இதானே.
ஆமா ஆமா ஆமா,
அது மாதிரி இதெல்லாம் காட்டாத.
தெரியாது எனக்கு.
நீ ஆன் பண்ணிக்கோ மேலே.
ம் கிட்ட வாங்க.
சரியா?
ம்
ம்
கேமராவே ஆஃப் ஆயிடுச்சு. லைட்டை மட்டும் கொஞ்சம் பின்னாடி வச்சுடா. இந்த லைட்டை மாற்றவே இல்லை நான் இன்னும்.
ஓகேவா?
நிமிஷம்.
சீக்கிரம் என்ன தங்க மகன் வெளியே இருக்கு. ம்
அந்த லைட் இருக்குமா? Kitchen light.
ரெடியா?
ஆ
முடிஞ்ச அளவு தட்டும் போது ரொம்ப மேலே இருக்காத, முடிஞ்ச அளவு கீழே தட்டு.
ம் இப்படி
அப்படியா?
சும்மா தட்டா. ஆ அப்படிதான் தட்டணும்.
ஆ இப்படி.
என்ன
ம்
ம்
நான் கீழே கவர் பண்ண மாட்டேன், சும்மா இடுப்பு இருந்தால் கவர் பண்ண போகிறேன்.
ம் சரி சரி.
Ready one.
ம்
சும்மா தட்டு லட்டு அப்படியே ஆங்கிள் எப்படி பார்த்துக்கிறேன். ஆ okay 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 okay.
ம்
Ready one.
ம் ம்
இரு வரேன். ஒன் இரு, நான் நான் சொல்லும் போது நான்
ம்
ரெடி ஒன்.
நீ இது ரெண்டுத்தையும் இங்கே வச்சுட்டு இதை அவுத்து வாயில போட்டுக்கோ.
ரெடியா? ரெடி ஒன் டூ த்ரீ.
டக்குன்னு வைக்கணும் கோவத்தில்.
இரு. ஏய்
ம்
எப்படி சவுண்டு கேட்கல?
ம்
ஏ உங்கள் அக்கா கால் பண்ணுங்கிறாடி, என்னடி சவுண்டு கேட்கலன்னு பார்த்துனுக்கிறேன் நான்.
ஆ கட் பண்ணு.
பண் பண்ணிட்டியா? கட் பண்ணிட்டியா?
கட் பண்ண திரும்ப திரும்ப அச்சுன்னு இருக்க மாட்டா.
கட் பண்ணு கட் பண்ணு.
என்னடா சவுண்டு கேட்கலன்னு பார்த்துன்னு. ரெடி.
ம்
கரெக்டாக ஆங்கிளாக வச்சு நான்.
ஆ ஓகேவா?
நானா?
Ready one two
ம்
ம்
த்ரீ.
லட்சணமா எங்க வீடு எங்களுக்கு அரண்மனை தான் சார். நீங்க மேடம் மேடம் சொல்லும் போது எங்களுக்கு இருக்கணும் சார். ஏய் தட்டிக்கிட்டே தான் இருக்கணுமா?
ஆமாண்டி,
தட்டிக்கிட்டே தான் பேச.
தட்டிட்டே தான் பேசுவாங்க.
பேசும்போது தட்டக்கூடாது.
ஆ
ஏ அவங்க தட்டிட்டே தான் பேசுவாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இவ பேசுறானா இவ தட்ட மாட்டா, நீ தட்டின்னு இருக்கணும். இவ பேசும்போது நீ
ஆனா தட்டிட்டே தான் பேசுவாங்க. நீ தட்டிட்டே தான் சொல்லணும்.
பேசும்போது தட்ட மாட்டாங்க.
தட்டிட்டே தான் பேசுவாங்க.
அதுவா கட்டு.
நீ வேணா பாரு,
நீ அவங்க ரீல் போய் பாரு, தட்டிட்டே தான் பேசுவாங்க.
ஆ தட்டுறா இதுல.
தட்டிக்கிட்டே தாண்டி பேசுவாங்க.
ஆ அதான் மூஞ்சி ஆடுதுல, ஷேக் ஆகுதுல.
அவர் நீ
அந்த வீடியோ எடுத்தீங்களா?
தட்டிட்டே தான் நீ பேசுறாங்க.
அப்படியே, ஆமா
எனக்கு அது ப்ராப்ளம்.
எமோஷன் ஆகும்போது
நீ அப்படியே இருறா பிரின்ஸு.
இரு இரு இது இது
தட்டிக்கிட்டே தான் பேசுவாங்க. அங்க பாரு, தட்டிக்கிட்டே தான் பேசுவாங்க.
ஆ தட்டிக்கிட்டே தான் இருக்கா. நான் தட்டிக்கிட்டே தான் இருப்பேன். அது அவளை மட்டும்
அவளை மறுபடியும் எடுத்து இது பண்ணுவான்.
ம் தேய்ச்சி போடுவேன்.
ஏய் ஒழுங்கா என்னடா பண்ண? ஏன் நிப்பாட்டின?
ஆ ஓகே. இல்லை நான் தட்டிக்கிட்டே பேசணுமா அப்படின்னு தெரியலையா, அதுக்கு தான்.
தட்டிக்கிட்டே தான் இந்த லைட் தானே.
நல்லா எடுத்த மாதிரி இருந்துச்சு அது.
ஆ இது பண்ணிடுற, எல்லாம்
சரி பார்க்குறேன்.
அதான் பண்ணிடுறேன்.
எல்லாத்தையும் பண்ணிடு.
எல்லாத்தையுமாடா? நல்லா இல்லையா ஃபர்ஸ்ட் டேக்கு?
இல்லை இல்லை இன்னும் இப்போ டைலாக்கே ஃபுல்லாக முடியலையே.
அதான் இது பண்ணிட்டிய.
சரி ஓகே ஓகே.
சரி
ஃபர்ஸ்ட்லேருந்து ம் ஒழுங்காடு துண்டு எடுத்துட்டாடு, துண்டு எடுத்துட்டு வாடி, தனியாவே ஆடு. ம் ஆ ஆஹா வாடிங்கிறத இன்னொரு வாட்டி அடிக்கிறியா? ஆ இப்படி ஆடு.
இப்படி பண்ணிக்கிறேன்.
ஆ இப்படி பண்ணிக்க.
ஓகே.
ஆ அதை எடுத்துக்க.
ஆ
ஆ ஆ
கட் பண்ணி கட் பண்ணி எனக்கு தெரிஞ்சு தமிழ் இன்னொரு டேக் எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நல்லா ஏன் நல்லா இல்லையா?
அவ அடிக்கடி.
இப்படி வா. இல்லை அந்த பக்கம் போயிடலாமா? நேர் நேராக எடுக்கலாமா?
இப்படிதான் சும்மா லைட்டா வரும். இன்னும் முடியல அந்த ரீலு.
ஆமாம், இந்த காஸ்டியூம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
இந்த காஸ்டியூம்ல சரி எடுத்துக்கலாமேன்ட்டு வந்துட்டோம். சீக்கிரம் கையில கிளா இன்னொரு வாட்டி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி.
இரு இரு, இருக்கட்டும் இருக்கட்டும், இரு, நான் பிடிச்சிட்டு வரேன்.
எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நம்ம பொழப்பு எதை நோக்கி பயமா போயிட்டு இருக்கு. என் பேஸ் தெரியலன்னு நினைக்கிறேன் போன்ல.
இங்கே வைக்க வாடா. இரு இரு இரு,
ஆஹா இது கரெக்டானதான். ஏ விடு, நான் கையிலே பிடிச்சிக்கிறேண்ணா.
பிடிக்க முடியாது.
ஆமாம், நான் கையிலே பிடிச்சி ஒரு நேரம் அதான் பண்ணுந்தேன்.
ஆ போதும் போதும், அந்த அளவுக்கு தெரிஞ்சா போதும் போதும்.
நான் தான் ஒரு நேரம் இப்படி வச்சுன்னு இருந்தேனே. எங்கே கேமரா எடு, உன் ஃபோனையும் சேர்த்து எடு.
இரு இரு.
உன் ஃபோனா? யார் ஃபோனில் அது வச்சது?
என் ஃபோன் தான்.
உன் ஃபோன் எடு.
இந்த
அது தெரியுமா எப்படி பண்ணோன்னே டைலாக்லாம் வளர்னு இருப்பீங்களா?
மாற்றி மாற்றி எடுக்கணுமே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவ ஃபோன்
அப்படிலாம் இல்லை, ஒட்டுக்காவே எடுத்துக்கிறியா?
இப்போ நான் தெரியும்,
மூணு டேக் எடுக்கிறேன்.
சரி.
நடுவில் ஒன்று, சைடு இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று.
ஆ இப்போ யார் எடுக்கிற?
நீ தான் ஃபர்ஸ்ட் பேச போற.
ரெண்டு பேரும் போதும் இப்போ எடுக்கிறது.
ஆக்ஷன் பண்ணணும்.
இதான் நீங்க மகாராணி லட்சணம்.
உனக்கு தான் வரும்.
இது எங்களுக்கு அரண்மனை தான் சார். நீங்க மேடம் மேடம் சொல்லும் போது எங்களுக்கு இருக்குமா சார்?
உன் டைலாக் நீ கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோ.
ஓகேவா? அடுத்த ஷூட் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. என்னடா பாத்திரம் தேய்க்கிறாங்களாம் பார்க்காதீங்க. இது வரைக்கும் அவங்க எங்கே பாத்திரம் தேய்ச்சிருக்காங்க. அடுத்த ஷூட். ஓகே ஓகே, இங்கே போக சொல்லிட்டு அங்கேயே இருக்கட்டுமாடா?
இதெல்லாம் நல்லா பாத்திரம் தான். ஏய் ஆன்ல தானே இருக்கு. நான் மட்டும் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆன்ல தானே இருக்கு.
ஆன்ல தான் இருக்கு.
இது பாத்தீங்கன்னா பாத்திரம் வழக்கண பாத்திரம் தான். ஆனாலும் சுத்தத்துக்காக நம்ம நிலைமை கடைசி ஈர செருப்பு அவுத்துடலாம்.
கிட்ட எடுத்துட்டு போ.
செருப்பு நம்ம போட்டுக்கலாம். சாரி கூட கட்டலங்க நானு.
ஏய் கேமராவில் விழுந்துருக்கும் பைத்தியம். ஏன்டா அங்கே இருப்பியா நீ? இவனா அங்கே இருக்க போறியா?
ஆமா, தண்ணி கேமரால போட்டு என்ன பண்ணுவேன்? நான் ஜூம் பண்ணிக்கிறேன். நீ தண்ணி ஊத்தும்.
நல்லா கிளியரா தெரியுதா?
ஆ நல்லா தான் தெரியும்.
இவனையாச்சும் கூட்டு வந்து இங்க நிக்க வச்சு மூஞ்சில அடிக்கிறா.
கொஞ்சம் முன்னாடி போயிடுற நீ வேணா.
நீ வா.
ரொம்ப வேணாம்.
என்னென்ன கொடுமை பண்றாங்க.
ஆ கிட்ட வா.
பின்னாடி வச்சா நல்லா இருக்கும். அந்த லைட்
சரி வை வேணாம், அங்கவே அந்த பில்லாண்ட வை.
அதான் பாரு,
சூப்பரா தெரியும். நான் அப்படியே
ஆமா,
ஏய் நீ அழகா ஊத்திட்டு சிரிச்சிட்டு ஓடிடுவ.
ஏ ஒயிடு
எடுத்துடுறா. ஒயரா மாட்டிக்கிட்டு இருக்கு.
அது அவ்வளோதான்.
ஏன் ஒயர் சுவிட்ச்
மாட்டிக்கிட்டு இருக்கான்.
அக்கா இல்ல அந்த
பாக்ஸ்ல இருந்து எடுத்துடவா? ஓகே, முடி வைக்கவா இல்ல எப்படிவா?
கல்லு மாதிரி ஒண்ணு வாங்கிக்கா.
இங்க பாருடா.
நீ அப்படியே வைடி. அந்த அடாப்டர்ல பேலன்ஸ் பண்ணி வை.
ஆ
அதான் விட்டுரு. ஆ பேக்ரவுண்ட் பளிச்சுன்னு இருக்குது இப்போ விட்டுரு.
ஏய் தண்ணி இதுல படாது இல்லடா.
ஆஹா, நீ என் மேலதான் ஊத்தவே போற.
அதெல்லாம் படாது விடு. பட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஓகே,
இப்படி இங்க
இவ்வளோ நாளாக தீர்த்த கடந்த ஒரு ஆள்.
பாட்டு வைக்கவா?
இவ்வளவு நாளா தீர்த்த கரை.
ஏய் ஒரே டேக்கு தான், தண்ணி மறுபடியும் மறுபடியும் ஊத்த முடியாது.
ஏ பாட்டு எதுக்கு?
நீ ஊத்தாத, சும்மா அங்கே போய் நில்ல. தண்ணி இல்லாமல் சும்மா வாயேன்.
ஆ பாட்டு எதுக்கு? வேணாம். அப்படியே வர போற ஊத்த போற. நான் நைட்ல வந்து என்னையா இப்படி சாவடி
அதான் சும்மா தண்ணி இல்லாமல் சும்மா அப்படி வாடி. லாங்ல இருந்து வா. நீ கரெக்டாக இன்னும் போ, இன்னும் போ, இன்னும் போ, இன்னும் போ.
ஓகேவா?
வா உள்ள வா, ஸ்க்ரீன்குள்ள வா. ஒரு நிமிஷம்.
ஓகே,
ஏன்டி குனிற? நீ நார்மலா வந்து தண்ணி ஊத்துற மாதிரி வாடி.
ஊத்திட்டு அப்படியே போயிடுவேன்லடா.
நார்மலா.
அதுக்கு தான்டா, அந்த மாதிரி தான்.
சும்மா இப்ப கையில பக்கெட் இருக்குது, சும்மா ஊத்துற மாதிரி ஆக்ஷன் பண்ணா.
ஆ
வாடி ஃபர்ஸ்ட்ல இருந்து.
முன்னாடி இவன் சாவடிக்கிறான் நீ.
எனக்கு ஆங்கிள் கட்டாத பாரு. இப்ப பத்து அடி தண்ணி ஊத்துனா பரவாயில்லையா?
ஓகே,
வா. ஆ அவ்வளோதான்.
ஆ ஓகே.
அதே மாதிரி தான் பண்ணணும். ஓகே முடியாது.
ம் ஓகேவா? ஸ்டார்ட்டா?
ஏ தண்ணி எடுத்துட்டு அங்க நில்லு போ.
ரெடி ஒன்
இரு இரு. ஏய் ஓகேவா?
இருக்கா, எடுத்துட்டு போயிருக்காங்க.
ரெடினா சொல்லு, ஆன் பண்ணிடுறேன்.
ஆ எனக்கு ரெடி.
என்ன வேணா பண்றா, லைட் எப்படி நோத்தின்னு வந்துடாத. ஓகேவா? ஒன் டூ இரு.
ஓகேவா?
ஏய்
என்னடி இங்க பாக்காத, ஆக்ஷன் பண்ண.
ஏய் சீக்கிரம், அங்கெல்லாம் பார்க்கக்கூடாது, நீ அதை பாரு.
அம்மா ஊத்துனதுக்கு அப்புறம் இப்படி கையை இப்படி இது பண்ணுவல்ல, தெரியும்ல?
ஆ ஆ ஆ தெரியும்.
ஆ ரெடி வா.
மறுபடியும் ஊத்த முடியாது, அதுக்கு தான். ஓகேவா?
டேய் ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுக்காத.
ஆ
ஆ
ஓகேவா? காட்டு காட்டுறா.
அந்த ஒரு சீனுக்கு என்ன போட்டு சாவச்சிட்டீங்க. நல்லா இருக்கா?
நான் தெரிஞ்சனா?
ஆ ஓகே.
இரு இரு இரு, சூப்பரா தெரியுதுடி,
அலங்கோலத்தை பாத்தீங்களா? ஆனா ஓவரா இல்ல.
சூப்பரா தெரியுது. ஏய் இருடா.
ஊத்திரவா? டேய் கீழே ஊத்திரவா?
ஓகேவா? ஆ ஓகே.
அதான் ஊத்தி. என்ன போடியப்பா.
இப்போ சோபா மேல எனக்கு மட்டும் வாடா டேய்.
ஓ சோஃபா மேல சீனு.
ஏய் சிவாப்பா, உள்ள அந்த லைட் உள்ள டவல் மட்டும் இருக்கு, எடுத்து வாயேன்.
அம்மு நைட்டி கூட நீ அந்த சீனுக்கு போட்டுக்கலாமோ?
அந்த லைட் ஏறா, பெரிய லைட்டா இருக்கு.
உள்ள டவல் மட்டும் இருக்கு, எடா சிவா. அது டவல் எடு.
லைட்லாம் தூக்கிடு.
இதுல வேற பேண்ட் வேற போட்டு தூங்குவான் போலயே. அதுல
யாரு இப்போ போறேனா?
நவரு வம்சம் ஆங்கிள் எப்படி பார்க்கலாம்.
போனை தள்ளி விடாம விட மாட்டீங்க போல.
இப்படி வச்சு போன
இப்போ போ, தெரிய மாட்டேன்.
தெரியுதாடா? இவ வந்து இங்க உட்காருவா.
இப்போ போனா
ம் படு படு ஒரு நிமிஷம்.
ஒரே டேக்கில் எடுத்துருவியா?
நல்லா அந்த விட்டு தப்பாக்குறது என்ன ஒரு தப்பு அந்த சீன் எடுத்துலாமா?
ஓகேவா?
கைப்புள்ள ஏன்டா முழிச்சிட்டு இருக்க?
கைப்புள்ள க. ஆமா,
தூங்கு.
மேலே தூக்கி போடுறாங்களா? ம் இப்படிதான்.
அந்த பாட்டுங்களா?
ரெடியா?
ஏன் அவங்க தெரியற மாதிரி
அவ தெரியல, நீ வா.
ஆ
இரு. ஆ நீ வா வா.
அவ கைய கட்ட மாட்டா, அவ கண்ணை மூட மாட்டேங்குது.
ஆ கண்ணு ஒன்றும் இல்லை, இந்த ஆங்கிள் தெரியாது.
ஆ சரி.
அவன ஒன்ன மட்டும் தான் எடுக்கிறான்.
ஆ வா இப்போ அப்படிக்கா போடா போ.
ஆ
யார் அந்த அக்கா?
ஆ
ரெடியா? மேலே தூக்கி போடுறாங்களா?
ஆ
அப்படிதான்டா. பாட்டி என்ன சொல்ல உட்காரு சும்மா லைட்டாக லைட்டாக குஞ்சிக்கா.
கீழே உட்காந்து ஊத்தணுமா? இப்படி தானே ஊத்தணும்?
ஆ அப்படியே பின்னாடி போ.
ஆ அப்படி தானே ஊத்தணும்?
ஆமாம் பின்னாடி போ.
நீ அப்படியே அங்கிருந்து பார்க்கணும். இங்க பாரு, இப்ப கண்ணு இருக்குல்ல? ஆ அடே கொஞ்சம் அங்கதான் பார்க்கணும், இங்க லைட்டா பார்க்காதீங்க. பார்க்கறதுக்குள்ளே நான் ஊத்திடுவேன்.
ரெடியா?
ஆ ஆ
உட்கார், லைட்டாக குஞ்சிக்கோ. லைட்டாக குனியா. ஆ அப்படியே இரு.
ஊத்தமோ சொல்லு.
கண்ணை மூடு. ஆ ஊற்று.
என்ன முழிக்கிற?
ஓ
ஆ கிட்ட போ. ஆ ஊற்று. ஏய் ஊற்றுறதுக்குள்ளே ஏன்டி பார்க்குற?
ஊத்துறதுக்குள்ளே பாக்குறா.
அவ ஊற்றி முடிச்சோன்னு தான் நீ பார்க்கணும்.
அப்புறம் நான் வேஸ்டா போயிடும்ல.
அந்த சைடு பாரு.
இப்ப ட்ரெஸ் மாத்தணும், அதுக்கு தான் நானு.
ஓகே ஓகே சரி ஓகே.
ஆ
இரு இரு, டெலிட் பண்ணிக்கிறேன். இரு அம்மா
இரு, ஏன் அதுக்குள்ள முட்டை கண்ணை போட்டுக்கிற?
இரு இரு. ரெடி ஒன் டூ ஆ த்ரீ.
ஆ
கிட்ட வா.
நீ அப்படியே பின்னாடி துரத்திக்கிட்டே ஓடணுமே.
அவ்வளோதான். ஆமாம் விடு விடு, பரவாயில்ல பரவாயில்ல விடு. ஓகே.
இந்த அக்கா ஓடே வரலையா, அப்படியே நின்னுக்கிட்டே இருக்குது அங்கேயே.
சரி இருடா, ஓடி வர்றதுல இருந்து என்னை கேட்சப் பண்ணிக்குவா.
ஆ திரும்ப ஓடி வரதுலேருந்து வா.
போமா. மூக்கே பொறை ஏறிடுச்சு. ஊத்துற மூஞ்சில ஊத்தாம. சரி போடா.
மூக்கில் ஏறிச்சு.
சரி விடு.
நானும் நோட் பண்ண மாட்டேன்.
கண்ணு கலங்கிச்சு, அதுதான் என்ன.
இல்லை இல்லை பரவாயில்ல. படுத்ததுலேருந்து திரும்ப அப்படியே ஏஞ்சி வர மாதிரி.
சரி நீ ஓடு.
ஏய் படுத்ததுலேருந்து ஊற்றி முடிச்சிட்டல, படுத்ததுலேருந்து அப்படியே ஓஞ்சி வர மாதிரி.
அனி ஓடுமா.
ஓடவா?
ஊற்றிட்டியா? ஒரே நிமிஷம் அப்படியே இரு.
ஆ கீழே ஒயர் ஒயர் பாத்து.
ஆ ஒன். நீ வேறு லைட்டாக ரெடி காமிச்சிடும். ஆ ஓடு.
ஓகே.
ஆ okay fine. ஏதோ ஊந்துராம தான் சரி. வா இப்போ எல்லாத்தையும் உள்ளே ட்ரான்ஸ்ஃபர்
சரி
அப்படியே ஏந்து உள்ள வரும்போது
பண்ணுங்க.
அவன் தான் அப்படியே உள்ள டிரான்ஸ்ஃபர்.
அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமா?
உள்ள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த ஸ்க்ரீனை மூடுங்க.
தேங்க்யூங்க.
எரியுதா? பாத்தீங்களா நம்ம எவ்வளோலாம் கஷ்டப்படுறோம். ஒரு எத்தனை எத்தனை தங்க மகனுக்கு அந்த மூவி பேர் என்னது, தலைவான் தலைவியா?
ஒன்றாவாது ஒன்றாவது
அதுக்கு ஏன்னா வந்து அந்த காஸ்டியூம்லேயே சரி எடுத்துக்கலாம், ட்ரெண்டிங்ல இருக்கு இல்லையா, ஸோ அதனாலதான் எடுத்தோம். ட்ரெண்ட்ல இருக்கனால நிறைய பேர் பண்றதுனால எடுத்தோம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னன்றதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கிறோம், எவ்வளவு நேரம் வீடியோ போகுது, எத்தனை டேக் போகுது, எங்கேருந்து கேமராவை இங்க வைக்கிறோம், அங்க வைக்கிறோம், கிச்சன்ல வைக்கிறோம், வீடியோ ஒரு அலகோலமா ஆகிவிட்டது. சரி எப்படி இருக்குன்றத இன்னும் கொஞ்சம் இருக்கு வீடியோ, அது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆன்ல தான் இருக்கு.
இந்த பக்கம் இப்போ வா. ஆ ஓகே
ஏய் நான் இப்படி உள்ள வருவேன், கையை பிடிச்சி இழுத்தாங்க அந்த மாதிரி தான்.
ஓகேவா?
கதவு மூடுறியாமா?
ரெண்டு கதவு ஒன்று, இந்த கதவு.
அந்த ரெண்டு கதவும் தான்,
ஏன் கதவு திறந்து தானே உள்ள வந்தோம்?
கதவு மூடிதான் இருக்கு. அது உள்ள போனதெல்லாம் காட்டியாச்சு. ரெண்டு கதவையும் மூடு. இப்ப ஸ்ட்ரைட்டா நீ அங்க கதவு இருப்பா, அவ ஸ்ட்ரைட்டா வருவா. இங்க இருந்து இப்படி வருவா.
இப்ப என் கையை பிடிச்சா வாங்க நிக்க வைப்பாளா?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் இல்ல, ஸ்ட்ரெயிட்டா அப்படியே.
ஸ்ட்ரைட்டா கதவு வருவா.
சரி
நீ கதவு போய் உட்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிச்சாச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்போம் அப்படின்றத நீங்கள் பார்த்து நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதுவே எங்களுக்கு ஆயிடுச்சு ரொம்ப டைமு. டைம் பார்த்தீங்கன்னா நைட் ரெண்டு மணி. ஆனால் இவ்வளோ நேரம் எடுக்கலை, இப்போ இப்போ லாஸ்ட் எண்டிங் முடிக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ டடா.